Hi, welcome to Natural Tastebud. இன்றைக்கி இந்த வீடியோவில் ராகியோட இம்பார்ட்டன்ஸ் பற்றியும் ராகி யூஸ் பண்ணி எப்படி டிஃப்ரெண்ட்டான ரெசிபி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். நம்ம டெய்லி நம்மளும் சரி நம்மளோட குழந்தைங்களுக்கும் சரி பால் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த பால் எதுக்கு எடுக்கிறோன்னா அதில் நம்ம உடம்புக்கு தேவையான கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. ஸோ அது எலும்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ஆனால் இப்போல்லாம் நமக்கு கிடைக்கிற பாலில் அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ப்ரிசர்வேட்டிவ்ஸ், ஸ்டார்ச், யூரியா, அப்புறம் கெட்டி ஆகிறதுக்கு பால் பவுடர், தண்ணி, இந்த மாதிரி உள்ளதெல்லாம் ஆட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம உடம்புக்கு ரொம்பவே கெடுதலானது. இதை தான் நம்ம குழந்தைகளுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கே நீங்கள் அந்த பாலை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஸோ பாலுக்கு ஈக்குவலான சத்துக்கள் எந்த ஃபுட்டில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது இந்த ராகியில் தான் இருக்குது. இதில் கெமிக்கல்ஸ் எதுவுமே ஆட் பண்ணலை. நம்ம டைரெக்டாக கடையிலேருந்து வாங்கி இந்த மாதிரி ஏழு எட்டு வாட்டியாச்சு இதை வாஷ் பண்ணி நம்ம வெயிலில் போட்டு காய வச்சு அதை கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டோம்னா அது ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இதில் நம்ம உடம்புக்கு தேவை தேவையான கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நார்ச்சத்து, புரதச்சத்து, இரும்பு சத்து இவ்வளவுமே அதிகமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நீங்கள் அந்த பாலை ஸ்டாப் பண்ணிவிட்டு ராகி கொடுக்குறத ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ராகி யூஸ் பண்ணி டிஃப்ரெண்ட்டான ரெசிபி செய்யலாம் அப்படிங்கிறத நாங்கள் எங்கள் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இது ராகி யூஸ் பண்ணி நாங்கள் அல்வா செஞ்சுருந்தோம். அப்புறம் ராகி, கம்பு ரெண்டுமே சிறுதானியங்கள் தான். அது ரெண்டும் யூஸ் பண்ணி எப்படி ராகி களி செய்யலாம், அப்புறம் புட்டு செய்யலாம். நாலஞ்சு மாதம் ஆன குழந்தைங்களுக்கு ராகி களி செஞ்சு கொடுக்கலாம். அப்புறம் இடியாப்பம், தோசை, இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான நிறைய ஃபுட் இதில் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இந்த ரெசிபிஸோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ டெய்லி ஏதாச்சும் ஒரு ரெசிபி ராகியில் செஞ்சு சாப்பிடுங்க. டீ, காஃபி, பால் இது குடிக்கிறத படிப்படியாக கம்மி பண்ணிக்கோங்க. அது உங்கள் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப்.